கண்மணி சுப்பு இருந்தால் கூட நான் கண்ணதாசனை பற்றி சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்கிறேன். ஆயிரத்தி ரொம்ப உருக்கமான நிகழ்ச்சி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு நாள் இரவு நேரம் ஒரு பதினோரு மணி இருக்கும் எனக்கு ஃபோன். Kannadasan பேசினார். நான் அப்போல்லாம் மது அருந்துவேன். உனக்கு பிடிச்ச ஓல்ட் ஸ்மக்லர் விஸ்கி இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கேன் டிரைவர்கிட்ட, இப்போ வருது அவங்க வீட்டுக்குன்னாரு. சந்தோஷம்தான், ஆனால் என்ன அப்படி மகிழ்ச்சி உங்களுக்கு என்ன? இல்லை, இந்த முத்துராமலிங்கத்தோட ஒரு படம் பார்த்தேன்னார். முத்துராமலிங்கம் யாருன்னா வி கே ராமசாமியோட சகோதரர். கண்மலர்னு ஒரு படம், ஏதோ மாமா தான் மியூசிக்கு, புகழேந்தி இருந்தார். அப்போ ரெண்டு பாட்டு அதில் நான் எழுதியிருக்கேன். ரெண்டு பாட்டு Kannadasan சார் எழுதுறாரு. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஏவிஎம்ல கூட அந்த வழக்கம் உண்டு. எடுத்த வரைக்கும் படத்தை கவிஞர்களுக்கு போட்டு காமிச்சு இந்த பாட்டை இங்கே வைக்கலாமா, உங்களுக்கு ஏதாவது தோணுதான்னு கேட்குற பழக்கமெல்லாம் ஏவிஎம்ல இருந்தது. நல்ல பழக்கமெல்லாம் போயிடுது. நம்மளே யார் கேட்குறேன், நமக்கு அவன் கொடுக்குற செக்கு செல்லுமாங்கிறத தவிர வேற கவலையே. இவர் என்ன பண்ணாரு, அந்த Kannadasan என்ன பண்ணாரு, அது வந்து பட்டு டைரக்ஷன், கிருஷ்ணன் மஞ்சு சூப்பர்விஷன். அந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க எடுத்த வரைக்கும். அதுல ஓ ஓதுவார் உன் பெயர் ஓதுவார் ஒரு பாட்டு. கங்கை கொண்டான் என்மேல் கருணை கொண்டான், பிறை திங்கள் கொண்டான் நெஞ்சை திருடி கொண்டான், பாதி மங்கை கொண்டான் எந்தன் மனத்தை கொண்டான், இவை யாவையும் கொண்டான் எந்தன் மாலையும் கொண்டான்னு சரோஜாதேவி போய் போட்டு பாடுற மாதிரி. அவர் வி கே ஆர் தம்பி முத்துராமலிங்கம் தான் ப்ரொடியூசர். ஏன் முத்துராமலிங்கம் எந்த தேவாரம் திருவாச்சம் எதுலேருந்து எடுத்து அந்த பாட்டை? நம்ம Vaali எழுதினதுன்னாரு. அவ்வளோதான் Kannadasan உடனே இந்த பாட்டை ஃபோன்லேயே சொல்றார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இந்த சபையில் நான் என் வாழ்க்கை வரலாறு அதை எழுதியிருக்கேன், நான் செத்து போனா நீ தான் என்னை பற்றி பாடணும்னார். அவர் இறந்த பத்தாவது நாள் ஏஎல்எஸ் பையன் கண்ணப்பன் எனக்கு ஃபோன் பண்ணி, பாரதிய வித்யாபவனில் ஒரு இரங்கல் கவியரங்கா நீங்கள் வரணும்னார். இரங்கல் கவியரங்கத்தில் கைத்தட்டி பார்த்துருக்கீங்களா? நான் சொன்னேன், கண்ணதாசா உனக்கு அன்பு மனம் உண்டு, அறிவு மனம் உண்டு, அழகு மனம் உண்டு, அஸ்த மனம் இல்லை. எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன் ஓர் அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான்.